Oy T V நேயர்களுக்கு வணக்கம். ஆரம்ப காலத்தில் ஸ்நாக்ஸ் பொருட்களை கடைகளுக்கு விநியோகம் செஞ்சுக்கிட்டு இருந்தவர் தனது நண்பரோட சேர்ந்து ஒரு டீ கடையில் பயணம் பண்ணி அவரின் உழைப்பினால் ஒரு டீ கடையை உருவாக்கி அதை இப்பொழுது எட்டு கடையாக வெவ்வேறு இடங்களில் நிறுவி வெற்றிகரமாக நடத்திட்டு வர ஒரு வெற்றியாளரை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அவர்தான் திருச்சி அலிஃப் டீ ஸ்டாலின் உரிமையாளர் திரு இமாம் அவர்கள். அவர் வெற்றி பெற்ற ரகசியத்தையும் அவர் வெற்றிக்கு கையாண்ட யுக்தியையும் இந்த பதிவில் பார்க்கலாம்.
ஆரம்பத்தில் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸ்நாக்ஸ் ஐட்டம் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் டிமானிஸ்டேஷன் வருது, பண மதிப்பிழப்பு வருகிறது. அப்போது வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, எனக்கான அந்த பில்லு அது இதெல்லாம் மாறும் பொழுது நிறைய லாபகரமாக போயிட்டு இருந்த அந்த தொழில் கொஞ்சம் சரிந்து கீழே போக ஆரம்பிச்சது. அப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் மறுபடியும் மேலே எழுந்து வந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் திரும்ப ஜிஎஸ்டியை கொண்டு வந்து கொண்டு வந்தாங்க. அப்போ நிறைய சிறு தொழில் செய்தவங்க எப்படி அடி வாங்கினாங்களோ அது மாதிரி எனக்கும் அந்த பாதிப்பு ஏற்பட்டது. அப்பொழுது தான் திருச்சியில் பிறந்து வளர்ந்த என்னுடைய அருமை நண்பர் முகமது ஹக்கீம், வரகநேரியை சேர்ந்தவர். அவர் ஒரு பதினைந்து வருடத்திற்கு முன்பாக வரகநேரியில் அலிஃப் டீ ஸ்டால் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து, அதற்கு பிறகாக தில்லை நகர் ஆறாவது கிராஸில் இரண்டாவது கடை அமைச்சு வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கார். அவருடன் இணைந்து தான் நாம் இந்த தொழிலை அலிஃப் டீ ஸ்டாலை என்ன செஞ்சோம், நடத்தி வந்தோம். நடத்தும் போது வெறுமனே சாதாரணமாக டீ கடை அப்படின்னு இருந்தது போக, இந்த டீ கடையை மக்களுக்கு இன்னும் பிரபலமாக எப்படி கொண்டு போய் செல்லலாம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதை பற்றி பேசிக்கொள்வதுண்டு. அப்படி பேசி வரும் பொழுது தான் சம மக்களுக்கு வெறுமனே டீ அப்படின்னு இல்லாமல் வெரைட்டியை கொடுப்போம். அந்த வெரைட்டி எப்படி எப்படியெல்லாம் எங்கெங்கெல்லாம் கிடைக்கிறது அப்படிங்கிற நாங்கள் டூர்லாம் போகும் பொழுது பார்த்திங்கன்னா கேரளா பகுதியில் பிளாக் டீ கொடுப்பாங்க, அதில் புதினா ஆட் பண்ணியிருப்பாங்க, சப்ஜா விதை ஆட் பண்ணியிருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கும் பொழுது அப்போ பல இடங்களில் எப்படியெல்லாம் விதவிதமாக டீ கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நாம் பார்த்து இதையெல்லாம் ஒரு இடத்துல அலிஃபில் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு செஞ்சு தான் நாம் நம்ம கடைகளில் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரு பதினைந்து வகையான டீ, டீயில் மட்டுமே, அது போக காஃபியில் ஒரு நான்கு ஐந்து வகை, பாலில் பார்த்தீங்கன்னாலும் அது போல் ஒரு பத்து விதமான பாலில் நார்மலாக பால், நாட்டு சர்க்கரை பால், இஞ்சி பால், ஏலக்காய் பால், நன்னாரி பால், பூண்டு பால், மிளகு பால், மஞ்சள் தூள் பால் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு பத்து வகையான பால் அப்படின்னு சொல்லி நிறைய வெரைட்டியை தரமாக நேர்மையாக அதில் எந்த த கலப்படம் இல்லாமல் மக்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு முடிவு செய்து நாங்கள் கையில் எடுத்த ஒரு அற்புதமான தொழில் தான் இந்த அலிஃப் டீ ஸ்டால் அப்படிங்கிற ஒரு நிறுவனம்.
இவ்வளவு குறுகிய காலத்தில் இவ்வளவு பெரிய வளர்ச்சிக்கான காரணம்?
இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது குறுகிய காலம் மாதிரி மக்கள்கிட்ட தெரிஞ்சாலும் கூட ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்னால் விதைக்கப்பட்டது தான் இந்த அலிஃப் டீ ஸ்டால் அப்படிங்கிறது. ஆரம்ப காலத்தில் எங்களுடைய உழைப்பும் அதில் இருந்த கஷ்ட நஷ்டங்கள், எதிர்கொண்ட பல துயரங்கள், இதையெல்லாம் கடந்த பொழுது பெருசாக மக்களுக்கு அப்போல்லாம் தெரியாது. ஒரு சின்ன கடையாக தான் நாங்கள் இருந்தோம். அது மாதிரி கடந்த ஒரு ஒரு ஏழு எட்டு வருடங்களாகத்தான் மக்கள் மத்தியில் இது பிரபலமாக அடைந்து வருது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், எங்களுடைய தொழிலுடைய நேர்மை, அதில் இருக்கக்கூடிய தரம். நாங்கள் எந்த இடத்துலையுமே எங்களுடைய தரத்துக்கு வந்து நாங்கள் காம்ப்ரமைஸ் ஆகிறதே கிடையாது. இன்ன வரைக்குமே சாதாரண தீ தேநீர் பார்த்திங்கன்னா எல்லா கடைகள்லையும் பன்னிரெண்டு ரூபா விற்கிறாங்க. நாங்கள் பத்து ரூபா தான் விற்கிறோம். அந்த பத்து ரூபாய் இருந்தாலுமே குறைந்த லாபத்தில் நல்ல தரத்தை கொடுக்கணும். அதாவது அதிகமான வியாபாரம், குறைந்த லாபம் அப்படிங்கிற ஒன்றை நாங்கள் எப்போவுமே அதில் காம்ப்ரமைஸ் பண்ணுறதில்ல. அதனால தான் இந்த வளர்ச்சி அப்படின்னு நான் பார்க்குறேன்.
சார், ஒரு கடையில் இருக்கிறீங்க, எப்படி இந்த எட்டு கடைகளையும் நிர்வாகம் பண்ணுறீங்க?
எல்லாம் கேட்குறாங்க, ஏன் நம்ம கடையில் மக்கள் வந்து அலை மோதி நிற்கிறத நீங்கள் பார்க்கலாம். அப்படி ஒவ்வொரு கடையிலுமே இப்படி கூட்டமாக இருக்கும்போது நீங்கள் எப்படி இதை நிர்வாகம் பண்ணுறீங்க அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த எட்டு கடைகளுமே ஒட்டுமொத்தமாக என் கடை அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு கடையும் எங்கள் கடைகளில் ஒரு மல்டி பர்சனாலிட்டி இருப்பார். இப்போ ஆர்சி ஸ்கூல் ஆப்போசிட்டில் இருக்குது அப்படின்னா அங்கே பிரதானமாக நான் இருப்பேன். கேகே நகரில் அப்படின்னா அண்ணன் இருப்பார். பால் பண்ணையில் ஒரு அண்ணன் இருப்பார். தில்லை நகரில் தம்பி இருப்பார். இப்படி எங்கள் நண்பர்கள் அண்ணன் தம்பி மாமன் மச்சான்னு சொல்லி எங்களுடைய குடும்ப உறவினர்களும் ஒவ்வொரு கடைகளையும் ஒருத்தர் நாங்கள் இருப்போம். நாங்கள் எப்படி இருப்போம்னா ஏ அனைத்துலையும் இறங்க ஃபீல்டில் இறங்குற மாதிரி நாங்கள் சளைக்க மாட்டோம். எங்கள் கடைகளை எங்களை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் முதலாளி தொழிலாளி அப்படிங்கிற பாகுபாடே பார்க்க முடியாது. நாங்கள் எல்லாம் ஈக்குவலாக தான் இருப்போம். ஏன் அப்படின்னு காரணம்னா, எந் எந்த இடத்துலையும் இன்றைக்கி டீ மாஸ்டர் காலையை வளையறல, நாங்கள் இறங்கிடுவோம். பலார மாஸ்டர் வரல, தம்பி இறங்கிடுவார். கூட்டுறதுக்கு ஆள் இல்லை, தூக்கி இறங்கிடுவோம். அப்போ அதனால் இந்த மாதிரி நாங்கள் எதற்கும் தயார் அப்படிங்கிறதுனால இந்த மக்கள் மத்தியில் எழக்கூடிய இந்த கேள்வியானது எங்களுக்கு ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. குறிப்பாக எங்களுக்கு அமைகிற பணியாட்கள் அப்படி நாங்கள் எங்கள் எங்கள் பணியாட்களை பார்த்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய உடல் உறுப்புகள் மாதிரி அவங்களும் வேலை செய்கிறாங்க. அதுவும் வெற்றிக்கு ஒரு பிரதான காரியம் காரணம் அப்படின்னு நிச்சயமாக நம்ம சொல்ல முடியும்.
நீங்கள் எந்த மாதிரியான யுக்திகளை கையாண்டு வெற்றி அடைஞ்சீங்க?
எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் யுக்தி என்பது ரொம்ப முக்கியம். அதான் விவேகானந்தர் சொன்ன வரிகள் எனக்கு அடிக்கடி ஞாபகத்துக்கு வரும். Action without knowledge dangerous, knowledge without action useless அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி எந்த ஆக்ஷனுக்கும் நாலேஜ் தேவை. நாலேஜ் நாலேஜோட உள்ள ஆக்ஷன் தான் வெற்றி ஆகும். மக்கள் எதை விரும்புகிறாங்க அப்படின்னு பார்த்து அவங்க இன்றைக்கி நாங்கள் கொடுக்கக்கூடிய தேநீரில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி. டீயில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு பதினான்கு வெரைட்டி நம்மக்கிட்ட டீ இருக்குது. அதே போல் பாலில் பார்த்தீங்கன்னாலும் நார்மல் பால், நாட்டு சர்க்கரை பால், பூண்டு பால், மிளகு பால், மஞ்சள் பால் அப்படின்னு சொல்லி இஞ்சி பால், இது மாதிரி பாலில் நிறைய வெரைட்டி. அதனால் மக்களுக்கு நிறைய வெரைட்டியை, அதுவும் குவாலிட்டியாக நாங்கள் ஒன்று கொடுக்கறதுக்கு முன்னால் அதற்கு பின்விளைவுகள் இருக்கிறதா, அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன, இதையெல்லாம் நாங்கள் அனலைஸ் பண்ணி அதை நாங்கள் முதல்ல டேஸ்ட் பார்த்து அதை மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறதுனால, அப்டேட் நம்ம கடைகள் இருக்கிறதுனால மக்களுக்கு ரொம்ப கொண்டு போய் அந்த யுக்தி அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுதான் மக்கள் எதை விரும்புகிறாங்க, அவங்க விரும்புகிறத நம்ம கொடுக்கறதா யுக்தி. அது எந்த ஃபீல்டாக இருக்கட்டும், மக்கள் விரும்பினா தான் நம்ம ஜெயிக்க முடியும். நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன், எனக்கு இது பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம அதை சக்ஸஸ் பண்ண முடியாது. நம்ம யுக்திங்கிறது பிறர் விரும்பக்கூடியதாக இருக்கணும். அப்போ பிறர் விரும்புறதை நாங்கள் அந்த தேநீர் நிலையத்தில் கொண்டு வந்தோம். அதனால நமக்கு அது வெற்றியாக அமைஞ்சிச்சு.
எப்படி இந்த கடைகளுக்கான இடங்களை தேர்வு செய்றீங்க?
இடங்கள் எந்த ஒரு கடை வைக்கணும் வைக்கணும்னாலுமே அவர் இடத்த பார்ப்பார். இந்த இடம் நமக்கான இடமா இடமா அப்படின்னு சொல்லி பார்ப்பார். அந்த வகையில் சாதாரணமாக பிற வியாபாரிகள் எப்படி ஒரு கடையை தேர்ந்தெடுப்பாங்களோ அதுபோல் இந்த இடத்துல மக்கள் நிற்க முடியுமா, இந்த இடத்துல மக்கள் கூடுவாங்களா அப்படின்னு சொல்லி அப்படித்தான் நாங்கள் ஆரம்பித்தோம். ஆனால் இன்றைக்கு இறைவனுடைய பெரிய அருளால் நாம் எங்கே இருந்தாலும் அங்கே மக்கள் வர்றாங்க அப்படிங்கிற ஒரு நிலையை இறைவன் தந்திருக்கிறான். எல்லா புகழும் இறைவனுக்கே தான். அந்த வகையில் இப்போது கடைகளுடைய அமைப்பு இருந்தால் போதும், மக்கள் எந்த இடமா இருந்தாலும் தேடி வந்துடுறாங்க அப்படிங்கிற நிலை மாறினதுனால நாங்கள் எங்களுக்கான கடலுடைய அகலம், நீளம், அந்த தண்ணீர் வசதி, இது போன்ற வசதியை தான் இப்போ நாங்கள் பார்க்குற ஒழிய பொதுவாக நாங்கள் இடம் தேர்வு என்பது மக்கள் கூடுகிற இடமா என்று தான் நாங்கள் பார்த்தோம். அதுதான், அதை தாண்டி ஒன்றும் பெருசாக இல்லை.
புதிதாக தொழில் தொடங்குவோருக்கு நீங்க ஆலோசனைனா என்ன சொல்வீங்க?
தொழில் துவங்குவது அப்படிங்கிறது நம்முடைய பல பழமொழி, தமிழ் பழமொழி ஒன்று இருக்கல்லவா, தெரிந்த தொழிலை தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான் என்பார்கள். அந்த வகையில் ஒரு தொழிலை அதுக்காக புதுசாக ஒரு தொழிலை செய்யக்கூடாதுன்னு நான் சொல்ல வரலை. செய்யலாம், எதையும் செய்யலாம். என் எதுவாக இருந்தாலும் அனுபவமே சிறந்த ஆசிரியர். அந்த வகையில் நாம் எப்போவுமே ஒரு தொழில், குறிப்பாக நீங்கள் டீ கடையே ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இதற்கு முன் நடத்தியவர்கிட்ட போய் நம்ம இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கணும். அதில் என்ன பிரச்சனைகள் வருகிறது, ஒரு திடீர்னு ஒரு ஒரு ஆர்டர் வருது, அதை எப்படி எதிர்கொள்கிறது, அல்லது பால் திடீர்னு கெட்டு போயிடுச்சு, அடுத்த கட்டத்துக்கு எப்படி எப்படி போகிறது, அப்போ அந்த தரத்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறது. பால் ஒரு நேரத்தில் நல்லா தரமாக கொடுப்பாங்க, ஒரு நேரம் தண்ணியை ஊற்றி கொடுத்துருவாங்க. அப்போ எப்படி இருந்தாலும் அவுட்புட் கரெக்டாக இருக்கணும். இங்கே இன்புட் எப்படி வந்தாலும் இப்படி ஒவ்வொரு தொழிலையும் அது மாதிரி பிரச்சனை சார்ந்து இருக்குது. அதனால் இளைஞர்கள், குறிப்பாக தொழில் முனைவோரை பொறுத்தளவுக்கு ஒரு தொழில் செய்வதற்கு முன்னால் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இறங்குனதுக்கப்புறம் பிரச்சனையை சந்திக்கிறதுக்கு ரொம்ப திணறிக்கிட்டு இருக்கிறத விட இறங்குறதுக்கு முன்னால் ஆயிரம் தடவை யோசிச்சுட்டு இறங்குனதுக்கப்புறம் யோசிக்கவே கூடாது.
உறுதியான மனநிலை வேணும். எந்த தொழில் செய்தாலுமே அதில் பிரச்சனைகள், சங்கட சச்சரங்கள் வரும். அதனால் மன உறுதியோடு இருக்கணும்னா ஏற்கனவே நம்ம மனதை தயாராக்கிக்கணும். அப்போது அனுபவம் உள்ள ஒருவரோட ஒரு குறுகிய காலம், குறைந்தது ஒரு ஆறு மாதத்திலிருந்து ஒரு வருடம் வரை நாம் அவங்கக்கிட்ட போய் பழகி அந்த தொழிலை பற்றிய என்னென்ன நுணுக்கங்கள் இருக்கிறது அப்படிங்கிற கற்றுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் நாம் தொழில் செய்யலாம். ஆகவே ஏதோ பொருள் காசு பணம் இருக்குது, இதை கொண்டு ஏதோ ஒருத்தர் இன்னும் சொல்கிறதா இருந்தால் சில பேர் என்ன செய்கிறாங்க, சில தொழில் செய்கிறவங்களை நம்பி தொழிலில் இறங்கிடுறாங்க. என் கையில் தொழில் இருக்கணும். இப்போ நம்ம கடைகளில் நீங்கள் எந்த கடையில் போனாலும் ஏறக்குறைய தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதம் டீயினுடைய டேஸ்ட் ஒரே மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா நம்ம கையில் தொழில் இருக்குது. ஐயா எவ்வளோ எந்த மாஸ்டர் வந்தாலும் இதான்ப்பா ஃபார்முலா, இப்படி போடுங்க. அப்போ அவர் போயிட்டாலும் இன்னொருத்தர் வந்தாலும் இதுதான் அப்படிங்கும் பொழுது அப்போ அந்த நிலையான சுவை, அந்த எப்போவுமே ஸ்டாண்டர்ட் கிளாஸை நம்ம மெயின்டைன் பண்ணலாம். அதுக்கு அதற்கு முதல்ல நமக்கு தெரிஞ்சிருக்கணும், நாம் என்ன தொழில் செய்கிறோமோ அதை பற்றி அடிப்படை அறிவு, நுட்பங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆகவே தொழில் முனைவோர் இதை கூடுதலாக கவனிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
அலிஃப் டீ ஸ்டால்ன்ற பேரை எப்படி பிராண்டாக கொண்டு வந்தீங்க?
திருச்சி மக்களை பொறுத்தளவுக்கும், குறிப்பாக நம்ம கடைகளை அறிந்த உலகளாவிய மக்களுக்கும் அலிஃப் டீ ஸ்டால் அப்படின்னா நாம தான் அப்படின்னு நல்லா புரிஞ்சிருக்காங்க. இந்த பிராண்டை எப்படி கிரியேட் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல நாம் தரமாக கொடுத்தோம். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அடிப்படையில் நம்ம கடைகளில் பீடி சிகரெட்டு கிடையாது. அதுபோல் பாக்கு ஐட்டம் அது மாதிரி எதுவும் கிடையாது. அது மாதிரி இல்லாமல் தண்ணீர் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணி நம்ம கடையில் இன்றைக்கி பத்து ரூபா தான். அந்த தரமான தண்ணீர், அது எந்த பிராண்டாக இருந்தாலும் வாங்கின விலைக்கு நம்ம கொடுத்துட்றோம். தண்ணியில் நம்ம காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மகிட்ட கிடையவே கிடையாது. அது ஒரு சேவை. சேவை எல்லா சேவையும் காசாக்க முடியாது. அதுக்குன்னு சேவையெல்லாம் ஃப்ரீயாக செஞ்சிட முடியாது. அதே வேளையில் அடிப்படை தண்ணீர், இதை பார்த்தீங்கன்னா தண்ணீரை நாங்கள் வந்து மக்கள் மத்தியில் காசு இல்லாமல் சேவையாக கொடுக்கறது மக்களுக்கு பெரிய வரவேற்பு. அதுபோல் டீ கடைனாலே புகைப்பான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பொய்யான பிம்பம் உருவாகியிருக்கு. அப்போ தான் வந்து மக்கள் வருவாங்க அப்படின்னு அதை உடைச்சி எறிஞ்சிருக்கோம் நம்ம. இது இல்லைன்னா தான் நிறைய பேர் வருவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பீடி சிகரெட் இருந்தால் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க. பீடி சிகரெட்டு பாக்கு இல்லைன்னா நிறைய பேர் வருவாங்க. அதனால தான் நாம் பிராண்ட் ஆனோம். முதல் அடிப்படையில் நல்ல பொருளோட கெட்ட பொருளை நம்ம கலக்கலை. உண்மையை பொய்யுடன் கலக்காதீர்கள் அப்படின்னு ஒரு குர்ஆன் வசனம் கூட வரும். அந்த வகையில் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, அடிப்படையில் எங்களுடைய பிராண்டிங்க்கு காரணமே எங்களுடைய கொள்கை தான்.
நீங்களும் இளைஞராக இருந்து தான் வந்திருக்கீங்க. இப்போதுள்ள இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒரு மீன் குழம்பு சாப்பிட்டா கூட என்ன செய்வோம், அந்த மீ அந்த மீனை சாப்பிட்டுட்டு முள்ளை பக்குவமாக தூக்கி வெளியே போட்டுருவோம். அதுபோல் இன்னைக்கு வலைதளங்களை பயன்படுத்தக்கூடிய இளைஞர்கள் நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு கெட்ட விஷயங்களை தூரப்படணும். ஒன்று ஒன்று வெளிப்படையாக ஒருத்தங்க ஒரு தவறு செய்தால் கூட நாலு பேர் தடுப்பாங்க, குடும்பத்தில் வந்து தடுப்பாங்க. இன்றைக்கி வலைதளம்ங்கிறது அப்படி இல்லை, ஒவ்வொருவரும் பர்சனலாக போய் மாட்டிக்கிறோம். அது அது ஒன்று. அதை ரொம்ப க நம்ம க பக்குவமாக கையாள வேண்டிய ஒன்று. இரண்டாவது நான் என்ன சொல்வேன்னு கேட்டால், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இன்றைக்கி யாருக்குமே இல்லை. முதல்ல உடல் உழைப்பு செய்யுங்க. நீங்கள் எவ்வளவு படிச்சிருந்தாலும், காசு பணத்தை எவ்வளவு நீங்கள் சேமித்து வச்சுருந்தாலும், ரெண்டையும் நீங்கள் அனுபவிக்கணும்னா நீங்கள் உடல் தகுதி, உங்களுக்கு ஆரோக்கியம் இருக்கணும். எல்லா தம்பிகளுக்கும் சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று என்னன்னு கேட்டால், ஆரோக்கியத்தை இழந்துடாதீங்க. தயவு செய்து வலைதளத்தில் மட்டுமே நம்பி வளைஞ்சு சாஞ்சிடாதீங்க. நீங்கள் உடல் உழைப்பு செய்யுங்க, விளையாடுங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஒரு ஒரு விளையாட்டு ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுத்து உடல் ரீதியாக ஒரு வாலிபாலாக இருக்கலாம், ஒரு கிரிக்கெட்டாக இருக்கலாம், ஒரு ஃபுட்பாலாக இருக்கலாம், அது மாதிரி விளையாடுறது. அல்லது ஃபிசிக்கலாக உழைப்பு, ஒரு அப்பா வேலை செய்கிறாரா கொஞ்சம் கூட கூட வேலை வேலை செய்யலாம். வீட்டில் ஏதாவது வேலை இருக்குதா அது ஒரு கூட கூட ஒரு வேலை செய்யலாம். ஆக உழைத்தீங்கன்னா இன்றைக்கும் இன்றைக்கு ஒரு தற்காலிகமான ஒரு என்ஜாய், ஒரு சந்தோஷத்துக்காக நீங்கள் போய் தலை குனிஞ்சு நிற்கிறது எதிர்காலத்தில் நிரந்தரமான சந்தோஷத்தை நீங்கள் இழந் இழந்துருவீங்க அப்படிங்கிற ஒரு பயமும் கவலையும் எனக்கு இளைஞர்கள் சார்ந்து உண்டு. ஆகவே இளைஞர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை, உழைத்து வாழுங்கள், நிலைத்து வாழலாம்.
இந்த பதிவில் திரு இமாம் அலியுடன் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் இது போன்ற நிறைய தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.